Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். கூடாரவல்லி அன்று பெருமாளுக்கு படைக்கக்கூடிய முக்கிய நெய்வேத்தியமான அக்கார வடிசல் தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு சர்க்கரை பொங்கல் மாதிரி இல்லாமல் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த அக்கார வடிசல் செய்கிறதுக்காக ஒரு கப்பில் முக்கால் பங்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், கா பங்கு பாசிப்பருப்பு எடுத்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா ரெண்டு தடவை கழுகிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இது ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு தடவை கழுகிட்டு தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு ஒரு குக்கரில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் போட்டுக்கலாம். ஒரு பங்கு அரிசி பாசிப்பருப்புக்கு மூன்று பங்கு அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு தேவையானது கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுட்டு மூடியும் விசிலும் போட்டு அடுப்பில் ஒரு விசிலும் சிம்மில் அஞ்சு நிமிஷமும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கும் பாசிப்பருப்புக்கும் ஒரு கப்பு அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இதை நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடான பிறகு இதை அப்படியே வச்சுட்டு வேக வச்ச அரிசியையும் பாசிப்பருப்பையும் இந்த மாதிரி லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டால் நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது ஃபுல்லாக மசிக்க தேவையில்லை, இந்த மாதிரி கொஞ்சமாக லேசாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசித்த பிறகு சூடுபடுத்தின பாலையும் இதோடையே ஊற்றிக்கலாம். சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பாலும் இந்த பாசிப்பருப்பு பச்சரிசி இது மூணும் கலந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு மீதி உள்ள பாலையும் நல்லா ஊற்றிட்டு நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுருங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
ஒரு கப்பு.
அரிசிக்கும் பாசிப்பருப்புக்கும் ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட வெல்லம் போட்டுக்குங்க. இதுக்கு ரெண்டு கப்பு வெல்லமும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ மசிச்சு வச்ச அந்த சாதத்தை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வெல்லத்தை நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஒரு ஃபில்ட்ரு மூலமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணால் உங்களுக்கு ஏதாவது மண் தூசி இருந்தால் கூட வந்துடும். இந்த பாருங்கள், இப்போ இந்த ஃபில்டரில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணியும் எடுத்தாச்சு. இதை வந்து அடுப்பில் வைக்காமல் அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டு நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி முடித்த பிறகு இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லில் வைக்காதீங்க, மீடியமும் வைக்காதீங்க, சிம்லேயே இருக்கட்டும். ஓரளவு இந்த கெட்டியான பிறகு கொஞ்சம் நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டேன். அதையும் வச்சு கிண்டியாச்சு.
இப்போ கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தூளும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதனுடைய தேவையான அளவு கொஞ்சமாக ஜாதிக்காய் தூள். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த பச்சை கற்பூரமும் ஜாதிக்காயும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஜாதிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது மூணும் நல்லா இந்த கலவையோடு கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ஒத்த கரண்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு நெய்யும் ஊற்றிக்கலாம். இந்த அக்கார வடிசலுக்கு நெய்யும் பாலும் தான் முக்கியமானது. இப்போ நெய் நல்லா மெல்ட்டான பிறகு தேவையான அளவு முந்திரி பருப்பை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை லேசாக வறுத்தனுடைய அதனுடைய கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு இது பொன்னிறம் ஆகிறதுக்கு முன்னாடியே அடுப்புலேருந்து எடுத்துட்டு அந்த கலவையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அதே ஒத்தக்கரண்டியை அடுப்பில் வச்சு தேவையான அளவு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் போட்டு அதையும் அந்த கலவையோடையே போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், தேங்காய் துருவல் இது மூணும் கலவையோட நல்லா கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. இப்போ சூப்பரான சுவையான அக்கார வடிசல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.